என்னோட நைன்த் ஸ்டாண்டர்டில் என்னாச்சுன்னா கொஞ்சம் படிப்பில் எஸ்பெஷலி சயின்ஸ் சப்ஜெக்ட்ஸில் வந்து எனக்கு அஹ், கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் இல்லை ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. ஸோ எனக்கு வந்து ஏறாது. எனக்கு ஃபிசிக்ஸ் எஸ்பெஷலி எனக்கு மார்க்ஸு கிடைக்கிறதே பயங்கர கஷ்டம். டீச்சர்ஸ் ரொம்பவே ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. பாஸ் பண்ணிவிடுவேன், பட் அவ்வளோதான் பாஸ் பண்ணுவேன். என்னோட மாமா ஒரு தடவை நான் வீட்டுக்கு போயிருக்கச்ச கேட்டால், என்ன உன் ப்ராப்ளம் என்ன, நீ அப்போது வெஸ்ட் இண்டீஸ் கிரிக்கெட் டீம் பேரை கேட்டால் Gordon Greenidge, Desmond Haynes, Vivian Richards, Larry Gomes இன்னும் ஞாபகம் இருக்கு. அது up to Malcolm Marshall, Michael Holding, அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறேன். இந்த ஃபிசிக்ஸில் இருந்து எதுக்குடா உனக்கு மார்க் வரமாட்டேங்கிறது? I don't know why, but அவ்வளோதான். அப்போ I start becoming home sick in one sense. Bhajan பாடின்னு இருந்தேன், ஆனாலும் என்னவோ சம்திங் வாஸ் not right. ஏன்னா சுவாமி சொல்லுவார்ல, hostel life is one component, Mandir life ஒரு component, and education is one component. So அந்த education component was really very shaky. Swami அந்த அஷூரன்ஸ் அம்மா கொடுத்தா இல்லை நான் இவனை பார்த்துக்கிறேன் அப்படின்னு. அப்போது நான் வேதம் குரூப்பில் கூட இருந்தேன். ஸோ தசரா டைமில் வந்து ஒரு நாள் நம்மள ஸ்கூல் பசங்களுக்கு வேதம் சாண்ட் பண்ணுறதுக்கு சான்ஸ் கிடச்சிது. ஸோ நானும் இந்த குரூப் ஆஃப் சிக்ஸ் பீப்புள் வேதம் சாண்ட் பண்ண அப்புறம் சுவாமி ஸ்டேஜில் பூர்ணச்சந்திராவில் ஸ்டேஜில் உட்காந்துட்டு இருந்தார். போய் பாத நமஸ்கார் எடுத்துட்டேன். நான் லைனில் லாஸ்ட்டாக இருந்தேன். போய் சுவாமியோட பாத நமஸ்கார் எடுத்துக்கச்சு உண்டு அப்படின்னார், இரு அப்படின்னார். சரி, நான் பாத நமஸ்கார் எடுத்துட்டு அப்படியே குனிஞ்சிட்டு அப்படியே இருந்தேன். ஸோ எல்லாரும் ஸ்டேஜ் விட்டு போனப்புறம் அந்த வேதம்க்கு ஒரு மைக் வச்சிருப்பா. சுவாமி சொன்னார், அந்த மைக்கில் போய் பிரம்மாண்ட நாயக்கா பாடு அப்படின்னு சொன்னார்.
ब्रह्मांड नायका बाबा, परतीपुरीश्वर बाबा।
நான் இந்த it was out of the blue. நான் போய் அங்கே நின்ன மைக் முன்னாடி, ஏன்னா எல்லாம் ஹார்மோனியம் தபலா வாசிக்கிறவாலாம் தேவர் சிட்டிங் டவுன் கீழே தான் பூர்ணச்சந்திராவில். ஸோ நான் ஸ்ருதி கித்தி இல்லாமல் நான் பாட்டுக்கு நான் ஸ்டார்ட் பண்ணேன் பிரம்மாண்ட நாயக்கா பாபா. அந்த அதுக்கப்புறம் அஃப்கோர்ஸ் சுவாமி மறுபடியும் வந்து பாத நமஸ்காரம் கொடுத்து ரொம்ப பிளெஸ் பண்ணி அமிச்சார். பட் அந்த தட் அந்த லவ் ஆஃப் சுவாமி அண்ட் அந்த டைமில் எனக்கு தேவையாக இருந்தது அது. அதுக்கப்புறம் ஃபிசிக்ஸில் கிளாஸ் ஃபஸ்ட்டு வரலன்னா, but it's just that my என்னோட that suffering in science subject stop from that. It is just that எனக்கு I needed a boost. And அந்த சுவாமி அந்த லவ் காமிச்சோடனே நான் வந்து எனக்கு why am I home sick, எனக்கு தான் சுவாமி இருக்காரே, எல்லாமே சுவாமி பார்த்துக்கிறாரே, பார்த்துட்டு இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஜஸ்ட் ஆட்டோமேட்டிக்கலி அண்ட் மேஜிக்கலி எல்லாமே இம்ப்ரூவ் ஆச்சு. So that was another example of Swami. ஒரு தரம் once he gives a word, நான் பண்ணுறேன், நான் பார்த்துக்கிறேன்னா ஒரு ஒரு ஸ்டெப்லேயும் சுவாமி பார்த்துப்பார்.